நேற்றைக்கு என்று கருதுகிறேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சில விமர்சனங்களை தெரிவித்துள்ளார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் புறக்கணிப்பதாக ஏற்கனவே அறிவித்துள்ளது. அதற்கு என்ன காரணம் என்பதையும் நாங்கள் ஏற்கனவே விளக்கியமாக தெரிவித்து விட்டோம். இருப்பினும் வேண்டுமென்றே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லி திட்டமிட்டு பேசியிருக்கின்றார். இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டிருந்தால் மூன்றாவது இடம் நான்காவது இடம் வந்திருக்கும் என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் மெத்த படித்தவர், மிகப்பெரிய அரசியல் ஞானி. அவருடைய கணிப்பு அப்படி இருந்திருக்கின்றது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி வருகிறது. அதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற வேட்பாளர் சுமார் ஆறாயிரத்தி எட்நூறு வாக்குகள் தான் குறைவாக பெற்றிருக்கின்றார். இரண்டாவது இடத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. அதுவும் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் அல்ல. ஆனால் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிப்பதற்கு பல்வேறு காரணங்களை நாங்கள் எடுத்துச் சொல்லியிருக்கின்றோம். விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது. அந்த தேர்தலிலே எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டது என்று நாடே அறியும். வாக்காளர் பெருமக்களை ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பதை போல அடைத்து வைத்து மக்களை வாக்காளரை கொடுமைப்படுத்தி வாக்காளருக்கு பணமழை பொழிந்து பல்வேறு பரிசு பொருட்களை கொடுத்துத்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கவில்லை. இது திரு அண்ணாமலைக்கும் தெரியும். அப்பொழுது எங்கள் கூட்டணியில் அங்க வைத்தார். அவரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார். அவரும் பரப்புரையிலே பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருந்தும் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி குறிப்பிட்டு செய்தி வெளியிடப்படுவது கண்டிக்கத்தக்கது.
அது மட்டுமல்ல, ஏதோ அவர் திரு annamalai வந்த பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே வளர்ந்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை, மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். உண்மையிலே அது அல்ல. இரண்டாயிரத்தி பதினாலு பாரதிய ஜனதா கட்சி அவர்களோடு பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைச்சு போட்டியிட்டன. இப்ப இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரதிய ஜனதா தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியில் அப்பொழுதும் பல கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இரண்டாயிரத்தி பதினாலுல பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய நீதி கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இன்னும் பல கட்சிகள்லாம், கொங்கு நாடு தேசிய கட்சி என்று கருதுகிறேன், இன்னும் பல கட்சிகள்லாம் ஒன்றாக இணைந்து இரண்டாயிரத்தி பதினாலிலே போட்டியிட்டார்கள். அப்பொழுது கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே மரியாதைக்குரிய இன்றைக்கு மேலக மேதக ஆளுநராக இருக்க Thiru C R C P Radhakrishnan போட்டியிட்டார். அப்பொழுது அண்ணா திமுக வேட்பாளரை விட நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் தான் குறைவாக பெற்றார். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே, கோவை நாடாளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு annamalai போட்டியிட்டார். அவர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை விட ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வேட்டு குறைவாக பெற்றிருக்கின்றார். அப்படி என்றால் எங்கே பாரதிய ஜனதா வளர்ந்திருக்குது? அதோடு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரதிய ஜனதா கூட்டணியில் பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம். தற்போது பாரத பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு, ஆக புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் குறைவாகத்தான் வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அவர் தினந்தோறும் பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். பேட்டியிலே தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக வந்த பொழுது என்ன புதிய திட்டத்தை மத்திய அரசின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பெற்று தந்திருக்கின்றார்? எதுவுமே கிடையாது. வாயிலே வடை சுட்டுக்கிட்டு இருக்கார். எப்பொழுது பார்த்தாலும் பொய் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். மற்ற கட்சிகளை அவதூறாக பேசுவதுதான் அவர் தொடர்ந்து வழக்கமாக கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே அவர் போட்டியிட்ட பொழுது நூறு வாக்குறுதிகள் ஐநூறு நாளில் நிறைவேற்றப்படும் சொன்னார். எந்த கட்சியை சேர்ந்த தலைவரும் இப்படிப்பட்ட வாக்குறுதி கொடுத்ததே கிடையாது. ஆனால் இப்படி ஒரு பொய்யான செய்தியை வாக்காளர் பெருமக்கள் சொல்லித்தான் இவ்வளவு வாக்குகளை பெற்றார் ஒழிய உண்மை செய்தியை சொல்லி பெறவில்லை. அவர் சொன்ன செய்தியை வைத்துத்தான், அதாவது நூறு அறிவிப்புகள் ஐநூறு நாட்களில் நிறைவேற்றப்படும் என்ற செய்தியை வைத்துத்தான் மக்கள் அவருக்கு வாக்களித்தார்கள். இப்பொழுது மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி தான் வந்திருக்குது. எதிர்பார்க்கிறோம், ஐநூறு நாள்ல நூறு வாக்குறுதி நிறைவேற்றுவாரா, கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திரு annamalai நிறைவேற்றுவாரா என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியில் மாநில தலைவர் இருக்கின்ற காரணத்தினால்தான் முன்னூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைய தினம் சறுக்கி கூட்டணி அமைச்சு ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றது. அதை முதல் அவர் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பாஜகவுல மற்ற தலைவர்கள் யாரும் அதிமுக பத்தி விமர்சிக்காத போது annamalai மட்டும் தொடர்ந்து விமர்சிக்கிறதுக்கான காரணம் என்ன?
அவர் அடையாளப்படுத்தி இருப்பதற்காக பேசிட்டு இருக்காரு.
அப்படியே இருந்தாலும் எலெக்ஷன்ல எடப்பா உங்களுடைய அதிமுக சிறுபான்மையினர் ஓட்டு ரொம்பவுமே கம்மியா வந்திருக்கே சார். கோயம்புத்தூர்ல பல வார்டுகள்.
அதாவது சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரிச்சு பார்க்காதீங்க. நாட்டில் அப்படி இருக்கக்கூடாதுன்னா அதிமுகவுடைய நிலைப்பாடு ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதிலே சட்டமன்றத்துக்கு இந்த தேர்தல் இல்லை, இது நாடாளுமன்ற தேர்தல். நல்லா எண்ணி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்போது சுமார் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதி கிடைக்கும் இடைத்தேர்தல் நடந்தது. அதுல எல்லாமே திமுக போட்டிட்டது, அண்ணா திமுக போட்டிட்டது. அப்போ சூலூர்லயும் போட்டிட்டோம். அப்போ திமுக இங்க யாரு நின்னாங்களா? கம்யூனிஸ்ட் தான் நாடாளுமன்றத்துக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப நாடாளுமன்றத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் நின்னார். அப்ப அவர் வெற்றி பெற்றார். அப்ப சூலூர்ல சகோதரர் கந்தசாமி போட்டியிட்டார். அந்த இடைத்தேர்தல் நாங்கள் வெற்றி பெற்றோம். இப்படி தமிழ்நாடு முழுவதும் ஒன்பது இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில். பாராளுமன்றத்தில் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. ஆக இது தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க, சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க. இதுதான் நிலைப்பாடு.